Hi friends, Veera Maran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கண்மணிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை மாறனும் வீராவும் காதலிக்கிறாங்களோ அப்படின்னு, அது மட்டும் நடக்கவே கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டெய்லி வந்து கடையில் ராகவன் வந்து மாறனுக்கு எதிர்ப்பாகவே நடந்துட்டுருக்காங்க. இதை வந்து வீரா வந்து கவனிக்கிறாங்க. இவர் ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்காரு. இதனால மாறன் கிட்ட சொன்னால் வழி இல்லை, கண்டிப்பாக அவன் அண்ணனை விட்டு கொடுக்கவும் மாட்டான், மாட்டவும் மாட்டான். நம்ம பேசாமல் மாமா கிட்டேயே சொல்லலாம் அப்படின்னுட்டு வீரா வந்து முடிவெடுக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம வீரா வந்து அன்னைக்கு நைட்டு ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. மாமா, நான் ராகவ மாமா பற்றி சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம் மாமா. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப காஷாக நடந்துக்கிறாரு. அவங்க எல்லாரும் பாவம் இல்லையா, நீங்கள் தான் கொஞ்சம் ராகவ மாமாவுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னதும், என்னம்மா வீரா சொல்கிற, ராகவ அப்படிப்பட்டவன் கிடையாதே. ஆமாம் மாமா, அவர் அப்படிப்பட்டவன் கிடையாது தான். ஆனால் ஒரு கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்க மாமா, அவர் ரொம்ப காஷாக நடந்துக்கிறாரு. பாவம் மாமா, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு நம்ம கடையில் வேலை பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு போதும், சரிம்மா நான் நாளைக்கு கடைக்கு வரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் நம்ம வீரா கிட்ட சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா வழமை போல எல்லாரும் கடைக்கு வராங்க. அங்கே வந்ததும் நேராக நம்ம ராமச்சந்திரனும் வராங்க. ராகவ் வந்து ஸ்டாஃப் எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. டே ராகவா, என்னடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போதும் ராகவும் கண்மணியும் நம்ம ராமச்சந்திரன் வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. செம அதிர்ச்சி ஆகுறாங்க. வாங்கப்பா, என்னப்பா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க? ஏ சொல்லிட்டு வந்தா நீ ஸ்டாஃப் கூட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிருப்பியாடா? இங்க பாரு, எப்படியோ நீ இப்படி எல்லாம் பண்றேன்னு சொன்னதும் நான் நம்பலடா, ஆனா இப்போ நம்பிட்டேன் அப்படின்னு போது, என்னப்பா நான் என்ன பண்ணேன், யாரு என்ன பத்தி என்னப்பா சொன்னாங்க அப்படின்னு போது, இங்க பாரு, யாரு என்ன சொன்னாங்கன்னா அடுத்த விஷயம், எதுக்குடா ஸ்டாஃப் எல்லார்கிட்டையும் கொஞ்ச நாளா காஷா நடந்துக்கிறேன்? இங்க பாரு, வேலை செய்யறவங்க எல்லாரும் நமக்கு தெய்வம் மாதிரி, அவங்க வேலை செஞ்சா மட்டும்தான் நாம வளர முடியும்டா. அவங்க கிட்ட அன்பாவும் பாசமாவும் முக்கியமா பணிவாவும் நடந்துக்கணும். நீ என்ன இவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்க? இங்க பாரு, உனக்கு இந்த கடையில என்ன மரியாதை இருக்கோ அதே மரியாதை தான் நம்ம ஸ்டாஃப் எல்லாருக்கும் இருக்கணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு வேலை பாரு. இன்னொரு வாட்டி நம்ம ஸ்டாஃப் கிட்டையும் சரி, வர கஸ்டமர் கிட்டையும் சரி, தேவையில்லாம இப்படி பிஹேவ் பண்ண அவ்வளவுதான் ராகவா, பிறகு நான் வேற மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும், சாரிப்பா, எப்படியோ எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து காஷா நடந்துக்கிட்டேன். ஆனா யாரோ தான் வேணும்னு உங்ககிட்ட தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ராகவன் மாறனை வந்து முறைக்கிறாங்க. இங்க பாரு, எதுக்கு நீ அவனை முறைக்கிற, இதுக்கு அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனி ஒழுங்கா வேலையை பாரு அப்படின்னுட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் கண்மணி வீராவை முறைக்கிறாங்க. ஏ வீரா, நீ தானே என் புருஷனை போய் மாமா கிட்ட மாட்டி விட்டா அப்படின்னு போது, இங்க பாரு, நான் ஒன்றும் மாட்டி விடல. அவரு இத்தனை நாளா ரொம்ப ஒழுங்கா தான் இருந்தாரு. ஆனா நீ எப்போ இந்த கடைக்குள்ள வந்தியோ அப்போல இருந்தே மாமா ஒரு மார்க்கமாவே நடக்காரு கண்மணி. நீ தான் அவரை ஏத்தி விடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, கடைக்கு வந்தமா வேலையை பார்த்தமா போனமான்னு இருந்துக்கோ. இப்படி தேவையில்லாம மாமாவை ஏத்தி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதா அப்படின்னு திட்டிட்டு வீரா அங்கிருந்து போனதும் கண்மணி ராகவன் பாக்குற கேப்ல அழுற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க கண்மணி. என்னாச்சு பாத்தீங்களாங்க? இதுவே மாறன் எப்படி நடந்துக்க எதுவும் சொல்லிருக்க மாட்டாரு, ஏன் கண்டுக்கவே மாட்டாரு. பாத்தீங்களா இப்போ நீங்கன்னு தெரிஞ்சது எப்படி எல்லாம் பேசிட்டு போறாருன்னு. உங்களை பேசினது எனக்கு அசிங்கமா இருக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க அப்பா கூட இப்படி மாறுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் ராகவனுக்கு செம்ம காண்டாகுது மாற மேலையும் ராமச்சந்திரன் மேலையும். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.